சிறந்த தரமான தர்பூசணி தேர்ந்தெடுக்க ஐந்து குறிப்புகள். தோலை சோதிக்கவும். தோல் மங்கலான மந்தமான தோற்றம் இருந்தால் இது பழுத்ததைக் காட்டுகிறது. மின்னும் பளபளப்பான தோல் இருந்தால் இது பழுக்கவில்லை என்பதை குறிக்கும். தட்டி பாருங்கள். தீவிரமாக ஒலிக்கும் சத்தம் கேட்டால் தர்பூசணி பழுத்தது. மங்கலான சத்தம் கேட்டால் தர்பூசணி பழுக்கவில்லை அல்லது மேலாக பழுத்துவிட்டது. கோடுகள் பார்க்கவும். பழுப்பு நிற கோடுகள் அல்லது பட்டை கோடுகள் இருந்தால் அது இனிப்பை குறிக்கும். கோடுகள் அதிகமா இருக்கா? அப்போ பழம் இன்னும் இனிப்பா இருக்கும். பழத்தின் முனையில் இருக்கும் காம்பு பார்க்கவும். வாடிய, உதிர்ந்தது போல் இருக்கும் காம்பு இருந்தால் தர்பூசணி பழுத்தது. பச்சை காம்பு இருந்தால் தர்பூசணி பழுக்காமல் பறிக்கப்பட்டது. அளவும் எடையும் சோதிக்கவும். ஒரே அளவிலான பல தர்பூசணிகளை எடுத்து எடை அதிகமாக இருக்கும் ஒன்றை தேர்வு செய்யுங்கள். பெரியது மட்டும்தான் நல்லது என்பது தவறான எண்ணம். தோல் தோற்றம், கோடுகள், ஒலிக்கும் சத்தம் மற்றும் எடை முக்கியம்.